Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இளவரசர் அவர்கள் மாலை போட்டிருந்தார், உங்களுக்கே பார்த்துருப்பீங்க. இருபத்தி மூணு நாள் இந்த மாதிரி ஒரு விரதத்தை நீங்கள் யாருமே பார்த்துருக்க முடியாது, எந்த ஒரு சாமியும் பார்த்துருக்க முடியாது. என்ன காரணம்னா, மாலை போடுற நாள்லேருந்து போயிட்டு வர வரைக்கும் பப்ளிசிட்டி தான். அதுதான் யாருமே பண்ண மாட்டாங்க, யாருமே பண்ண மாட்டாங்க. என்னென்னா, அந்த ஆன்மீக பற்றியோ அதெல்லாம் இவங்களுக்கு கிடையாது. இவங்களுக்கு தேவை வருமானம், பப்ளிசிட்டி. இவங்க வந்து நல்லவராக சித்தரிக்கிறாங்க. இவங்கள மாதிரி ஒரு நல்லவரை அவங்க சப்ஸ்கிரைபர் தான் பார்த்துருப்பாங்க. ஆனால் வேறு யாரும் பார்த்துருக்க முடியாது. எல்லாருக்குமே தெரியும் இவங்க போடுறது ட்ராமா, வியூஸ்க்கு வேண்டி ட்ராமா. ஒரு மாலை போட்டு நம்ம விரதத்தை முடிக்கும்போது என்ன பண்ணோன்னா, அதுக்கு முதல்ல என்னென்னா சிகை அலங்காரம் தான். அந்த சிகை அலங்காரத்தில் வந்து முடி கட் பண்ணி முடிக்கிறதா நாம் வந்து விரதம் விரத முறை முடிக்கிறோம். சிகை அலங்காரம்னா முடி வெட்டுறதுங்க, சே தாடி சேவிங் பண்ணிவிட்டு கட்டிங் பண்ணுறது. அதை விட்டு போட்டு அடுத்த நாளே கறி எடுத்து திங்கிறது விரதத்தை முடிக்கிறது கிடையாது. அது இவங்க பண்ணுவாங்க. இருபத்தி மூணு நாள் முந்நூற்றி அறுபத்தஞ்சு மைனஸ் இருபத்தி நாலு நாள் க கழிங்க. அந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சில் இருபத்தி நாலு நாள் கழிச்சா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது முப்பத்தஞ்சு நாள் வருங்க. இந்த முந்நூற்றி முப்பத்தஞ்சு நாள் கறி தான். ஏன்னா உழைச்சோ இல்லை கஷ்டப்பட்டோ இதெல்லாம் கிடையாது, இலவச வருமானம். இதை பண்ணித்தான் பொதுவாக ஒரு விரதத்தை முடிக்கணுன்னா பிரசாதமெல்லாம் கொடுத்த கடைசியில் வந்து முடி கட் பண்ணி, அதாவது கட்டிங் கடைக்கு போய் முடி கட் பண்ணி வச்சுட்டு அதான் விரதம் முடிக்கிறது. மாலை ஓட்டுறதுக்கு முன்னாடி நாம் கட்டிங் பண்ணி தான் மாலை போடணும். இதுதான் விரத முறை. அது விட்டு போட்டு அடுத்த நாளே தலைக்கறியுமே கோழிக்கறியுமே எடுத்திங்கிறாங்கன்னா இவங்களால நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. அதாவது இவங்க மாலை ஓட்டது, இவங்க கணவர் இத்தனை நாள் குடி போதையில் சுற்றிட்டு இருந்தார். இப்போ வந்து புத்தராட்ட பேசிகிட்டு இருக்கிறாரு. புத்தர் ப படத்தையும் வாங்கிட்டு வந்துட்டார். புத்தருக்கும் இவருக்கும் சம்ம சம்மந்தமே கிடையாது. வாயை திறந்தா பொய் தான், பொய்யை தவிர ஒன்றுமே கிடையாது. இவர் என்ன பொய்ன்னு சொன்னேன்னா, இவருக்கு க நடந்தது இப்போ ரெண்டாவது கல்யாணம். முதல் கல்யாணத்துக்கு முதல் கல்யாணம் ஆகிருக்குது, ஒரு மகன் இருக்கிறது. அதை ப பற்றி வாயை திறக்க மாட்டார், அதைத்தான் பொய்ன்னு சொன்னேன். அப்புறம் சென்னையில் இடம் வாங்கினேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க சில எட்டு மாதத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து அது ப்ரமோஷனாமா. இதுதான் இவர் பொ பொய். கணவன் மனைவி உட்காந்துட்டு பெருமை நாயம் பேசுவாங்க. நீங்கள் உங்களை மாதிரி ஒரு ஆன்மீக பற்றி இவ்வுலகத்தில் யாருமே பார்க்க முடியாதுங்க. ஆனால் நாம் போடுறதெல்லாம் பொய்ன்னு நம்ம நம்ம ரெண்டு பேத்துக்கு தான் தெரியுங்க. ஆனால் சப்ஸ்கிரைபருக்கு தெரியாது. அப்புறம் புது பிஸ்னஸ் என்னென்னா மருந்து பிஸ்னஸ். ஒரு ஜிஎஸ்டி கிடையாது, ஒரு முறையான லைசன்ஸ் கிடையாது. ஏன்னா கு குடிக்கிறவங்கள இவர் திருத்த போகிறாராமா. பல ஊர்களில் பார்த்திங்கன்னா இனி வந்து கடுமையான நிதியில் சிக்கி தவிக்கும் தமிழ தமிழக அரசுக்கு என்னென்னா பல ஊர்களில் டாஸ்மார்க் மூடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இவர் சொல்கிற பார்த்தா அப்படி தான் இருக்குது. ஒரு ஆள் குடி விட்டு திருந்தோன்னா அவங்க குடும்பத்தை நினச்சாலே போதும். அதை விட்டு போட்டு இவர் சொல்லி அப்படியே பல பேர் திருந்துற மாதிரி அப்படி போட்டிருப்பார். அப்புறம் அந்த குடி மருந்தை பற்றி எவ்வளோ ரேட்டுன்னு கேட்குறீங்களா? அதை வாட்ஸ்அப் வந்தால் தான் தெரியும். நமக்கு you video யூடியூப்பில் தான் போடுவோம், எல்லாமே யூடியூப்பில் தான் போடுவோம். ஆனால் யாராச்சும் விலை கேட்டிங்கன்னா வாட்ஸ்அப் வர சொல்லுவார். ஏன்னா அதெல்லாம்னா அதில் பேசுனா யாருக்கும் தெரியாதே, காதும் காதும் காய்ச்சி வச்ச மாதிரி மறைஞ்சிரு. அதனோட விலை பார்த்தீங்கன்னா ஆயிரரூவா. ஆனால் இவர் வாங்குறது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஒரு சில இடத்துல ரெண்டாயிரம் ரூபாங்கிறாரு. இதுலேயே இவரோட பொய்த்தன்மை தெரியுது. ஆயிரத்தி ஐநூறுரூவா லாபம் வச்சு ஒரு பத்து பேர் வச்ச விற்றா ஒரு நாளைக்கு வச்சா பாருங்க எவ்வளோ லாபம்னு பார்த்துங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது சட்டத்தின்படி ஒருத்தர் மருந்து விற்கிறது தப்பு. விற்கலாங்க, மெடிக்கல் ஷாப்பில் முறையான லைசன்ஸ் எடுத்து விற்கலாம். இவர் குடிக்காரர்களாக திருத்துறாராட்டுக்குது. அது ஆயிரரூவா ரேஞ்சிலையும் கொடுக்கலாமே. ஒரு நூறுரூவா வச்சு, சரி பெட்ரோலுக்கு ஒரு நூறுரூவா எடுத்துக்குங்க, நூறுரூவா வச்சு ஆயிரத்தி நூறுரூவா விற்கலாமே. என்ன ஒரு மருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா லாபத்தில் விற்றா என்ன கணக்காச்சுங்க? இவர் மேலே யாராவது ஒரு பொதுநல வழக்காக போடலாம், தாராளமாக போடலாம், கோர்ட்டில் வந்து சப்பீல் பண்ணலாம். இவர் மேலேயும் போடலாம், அந்த டாக்டர் மேலேயும் போடலாம். என்ன காரணம்னா யார் இந்த மருந்தை பப்ளிக்காக விற்கிறதுக்கு அனுமதி கொடுத்தது? வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு கொரியர் பண்ணிட்டு இருக்கிறாங்க துணி மடிக்கிற மாதிரி. அப்புறம் அவங்க நைட்டி பிஸ்னஸ் பற்றி சொல்லணுன்னா அதை அப்பப்போ பண்ணுவாங்க, அப்பப்போ பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் லாஸ் ஆகிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இவரோட சப சபரிமலையோட விரத முறை பார்த்து வச்சுக்க புல் அறுக்கி வச்சுருப்பீங்க. அப்படின்னு பார்த்தேன் நான் அந்த சபரிமலைக்கு கோயிலுக்கு போனோன்னா நெய்யை வாங்கினோன்னா உடனே கீழே ஒடியன்ட்டார், பஸ்ஸு கொடியன்ட்டார் வேனுக்கு. இதே இவரோட சபரிமலை விரத முறை. அப்புறம் இவர்கிட்ட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் எங்களுக்கு குழந்தை இல்லைங்க, எங்களுக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குதுங்க, அதெல்லாம் இவர்கிட்ட சொல்கிறது வேஸ்ட்டு. அதெல்லாம் வேண்டோன்னா மஞ்சமாதா கோயில்னு ஒன்று இருக்குதுங்க, சபரிமலை ஐயப்பன் கோயில் மேலே மாளிகைப்புறம் கோயில்னு ஒன்று இருக்குதுங்க. அங்கே போய் டோக்கன் எடுத்து அர்ச்சனை பண்ணணுங்க. அதெல்லாம் வேண்டுனா தான் நடக்கும். போய் சபரிமலை போயிட்டு உடனே நெய்யை வாங்கிட்டு உடனே அடுத்த செகண்டே ஓடியாரானா இவருக்கு என்ன விரத முறை? அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கொண்டு போய் கொண்டு போகிற தேங்காய் கோமகுண்டம்னு இருக்குங்க. சபரிமலையில் தீ எரிஞ்சிட்ருக்கு, அந்த தீக்குள்ளே போடுவாங்க. இது என்னென்னு கேட்குறாரு. அப்புறம் ராமேஸ்வரத்தில் இருக்கிறது பெருமாளா சிவனான்னு தெரியல, எவ்வளோ அறிவுன்னு வருங்க. இதில் வேறு என் கணவர் மாதிரி ஒரு அறிவாளியை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கணவருக்கு நம்ம நம்ம நாலேஜை கொண்டு வர்றது யாரோட கடமை தெரியுங்களா? அவங்க வீட்டில் இருக்கிற மனைவியோட கடமை. மனைவியே ஆடம்பரமான வாழ்க்கை கறி இல்லாதவர் இருக்க மாட்டாங்க. அந்த அம்மாவுக்கு கணவர் எந்த இடத்துல உழைக்கக்கூடாது. அப்புறம் எப்படி ஒரு நாலேஜ் வரும்? அப்புறம் ராமேஸ்வரம் இது போய் அங்கே இருக்கிற தண்ணியை சேத்து தண்ணிங்கிறது. இவர் தான் இவர் தான் ஒரு சேற்று மனிதன். இவங்க ஃபேமிலி தான் ஒரு சேற்று குடும்பம், அப்படித்தான் சொல்லணும். ஒரு ராமேஸ்வரம் கடலை கொண்டே சேத்து தண்ணின்னு சொல்கிறாரு. இவர்களெல்லாம் இந்த வருஷத்தில் இறங்கமுகமாக தான் இருக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள், எழுதி கொடுக்குறேங்க. அப்புறம் போன வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரைக்கும் இவரோட செயல்பாடு நீங்களே எடுத்து பாருங்கள். அவரோட சேனலை ஆரம்ப சே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜ ஜனவரி டு இப்போ வந்து டிசம்பர் எடுத்து பாருங்கள். இவரோட செயல்பாடு புல்லரிக்க வைக்கிற செயல்பாடாக தான் இருக்குங்க. ஏ பல வீடு மாற்றிருப்பார். அப்புறம் இப்போ வந்து மருந்து பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டார் மறுபடியுமே. அப்புறம் க க தலைக்கறி தலைக்கறி இல்லைங்க, இனி முந்நூற்றி அறுபத்தி நாலு கறியாக தான் இருக்குது. எங்கள் வீட்டில் ஜ மட்டன் செய்கிறாங்க, எங்கள் வீட்டில் சிக்கன் செய்கிறாங்க, கண்டென்ட்டே கிடைக்காது. கேட்டால் எங்களுக்கு கண்டென்ட்டுக்காக பஞ்சம் அப்படிம்பாரு கணவன் மனைவி. ஆனால் எந்த வீடியோ ஐம்பதாயிரம் போக மாட்டேங்குது, அதுதான் எனக்கு வருத்தமாக இருக்குது. ஏன்னா பதிமூணு லட்சம் பேர்த்தில் ஒரு ஐம்பதாயிரம் பேரும் கூடி பார்க்க மாட்டாங்களா? ஆனால் நான் சொல்கிறேன், இந்தியா குட்டின்னு ஒரு சேனல் இருக்குது, அது ஏழு லட்சம் சப்ஸ்கிரைபர் தான் வச்சுருக்குறாங்க. ஆனால் பார்க்குறதெல்லாம் அஞ்சு லட்சம் ரெண்டு லட்சம். இதுலேருந்து என்ன தெரியுது? இவங்க சேனலை டைம் பாஸ்க்கு தான் பார்க்குறாங்கன்னு தெரியுது. மொத்தத்தில் இவர் மருந்து பிஸ்னஸில் விரைவில் சிக்குவார் தான் நான் நினைக்கிறேன். அதான் உண்மை. ஏன்னா ஆயிரத்தி ஐநூறு லாபத்தில் கொள்ளையடிக்கிறாங்க கணவன் மனைவி கணவன் மனைவி கண்ட்டு. அதான் உண்மை. விரைவில் சிக்குவார் தான் நான் நினைக்கிறேன். மருந்து பப்ளிசிட்டி அந்த மருந்து குடித்தவங்கெல்லாம் யாருமே இது வரைக்கும் ஒரு பேட்டியும் கூடி கொடுக்க கொடுத்ததில்லை. நல்லா இருக்குது நல்லா இருக்குது, இனி நாங்கள் தி திருந்திட்டோம், தமிழ்நாடே இனி குடிகாரம் இல்லாத மாநிலமாக வரப்போகுதுன்னு தான் நினைக்கிறேன். மது விலக்கை தமிழக அரசு கொண்டு வர பண்ண கொண்டு வர வேண்டியதில்லை. நம்ம இளவரசர் அவர்கள் மது விலக்கு கொண்டு வந்து அவர் மது விலக்கு தலைவராக பொறுப்பேற்பார் நான் நினைக்கிறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.